வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் இன்று இலங்கை வந்துள்ளார். நாட்டில் எதிர்வரும் நாட்களில் உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த 14 இந்திய கடல் தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். எதிர்வரும் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கு முன்வைக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்டம் தொடர்பான நிதி ஒதுக்கீடுகள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் அரச மருத்துவமனைகளில் தரம் குறைந்த மருந்து பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த லொகான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோர் இன்றைய நாள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் பாடசாலை மாணவன் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வீட்டை சுற்றி கட்டப்பட்டிருந்த மதிலின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டதை அடுத்து பிரெஞ்சு அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் இன்று இலங்கை வந்துள்ளார்.
அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ இன்று இலங்கை வந்துள்ளார். அதன்படி அவர் இன்று அதிகாலை 2:55 மணியளவில் கட்டார் ஏர்வேஸின் QR 662 விமானத்தில் நாட்டை வந்தடைந்ததுடன் டொனால்ட் லூவுடன் நாட்டின் ராஜாங்க திணைக்களத்தின் மற்றுமொரு உயர் அதிகாரியும் தூதுக்குழுவாக இலங்கைக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் எதிர்வரும் நாட்களில் உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் எதிர்வரும் நாட்களில் உப்பின் விலை அதிகரிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து வரும் பண்டிகை காலத்தில் உப்புக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதுடன் விலையும் சடுதியாக உயர வாய்ப்புள்ளதாக உப்பு உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது என்று அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனவே இந்த நிலையை தவிர்ப்பதற்காக இந்தியாவிலிருந்து உப்பை விரைவில் இறக்குமதி செய்வது சிறந்தது எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தொடர்ந்து பெய்து வந்த மழை காரணமாக உப்பு உற்பத்தி முடங்கி போயுள்ளதாகவும் இதனால் உப்பு உற்பத்தியாளர்கள் கடுமையான சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்த 14 இந்திய கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட 14 ராமேஸ்வர கடற்தொழிலாளர்கள் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இதன்போது 2 இந்திய இழுவை படகுகளில் கடல் தொழிலில் ஈடுபட்ட 14 இந்திய கடற்தொழிலாளர்களும் இழுவை படகுகளும் தலைமன்னார் ஸ்ரீலங்கா கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் ஸ்ரீலங்கா கடற்படையினரின் விசாரணைகளின் பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்களை மன்னார் மாவட்ட கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கையை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கு முன்வைக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்டம் தொடர்பான நிதி ஒதுக்கீடுகள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கையில் 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்கு முன்வைக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்டம் தொடர்பான நிதி ஒதுக்கீடுகள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி முன்வைக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்டத்திலிருந்து அரசாங்க அலுவல்களை நடத்துவதற்கும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்களை தொடர்வதற்கும் மொத்தமாக ஒதுக்கப்பட்ட தொகை 1402 பில்லியன் ரூபாவை அண்மித்துள்ளது. அதன்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்துக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. அந்த தொகை 220.06 பில்லியன் ரூபாவாகும். மேலும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கு 186.02 பில்லியன் ரூபா, பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு 170.47 பில்லியன் ரூபா, சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு 161.99 பில்லியன் ரூபா, பாதுகாப்பு அமைச்சுக்கு 142.95 பில்லியன் ரூபா என இந்த இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 92 பில்லியன் ரூபா என்பதுடன் விவசாயம், கால்நடை, காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 67.36 பில்லியன் ரூபாவாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் அரச மருத்துவமனைகளில் தரம் குறைந்த மருந்து பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இலங்கை அரச மருத்துவமனைகளில் தரம் குறைந்த மருந்து பொருட்கள் பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. தேசிய ஔடதங்கள் அதிகார சபையின் பதிவுச் சான்றிதழ் அற்ற தரம் குறைந்த மருந்து பொருட்கள் மருத்துவமனைகளில் பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அரசாங்க மருத்துவமனைகளில் திடீரென மருந்து பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் போது பதிவு செய்யப்படாத நிறுவனங்களிடமிருந்து அவசரமாக கொள்வனவு செய்யப்படுவதாக மருத்துவமனை பணிப்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். அண்மையில் மருந்து பொருட்களின் கையிருப்பு தொடர்பில் நடைபெற்ற கூட்டம் ஒன்றில் இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சில அதிகாரிகளின் அசமந்த போக்கு காரணமாக மருந்து பொருட்களின் தரம் குறித்து மதிப்பீடு செய்ய முடியாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மருந்து வகைகள் கொள்வனவு செய்வது குறித்த நடைமுறையில் மாற்றம் கொண்டுவரப்பட வேண்டியது அவசியமானது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ஆகியோர் இன்றைய நாள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவி ராஷி பிரபா ரத்வத்த ஆகியோர் இன்றைய நாள் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்தவின் மனைவி ராஷி பிரபா ரத்வத்தவிற்கு சொந்தமான மிரிகான பகுதியில் அமைந்துள்ள 3 மாடி வீடொன்றில் இலக்கத்தகடுகள் இல்லாத சொகுசு மகிழுந்து ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. இதன்படி குறித்த மகிழுந்து தொடர்பில் மிரிகான காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது அது சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட மகிழுந்து என தெரியவந்துள்ளது.
குறித்த மகிழுந்தை லொஹான் ரத்வத்த பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் கடந்த அக்டோபர் 30ஆம் நாள் மிரிகான ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கட்டுகஸ்தோட்டையில் வைத்து கைது செய்யப்பட்டார். பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இவ்வாறானதொரு பின்னணியில் ரத்வத்தவின் மனைவியான ராஷி பிரபா ரத்வத்தவும் நவம்பர் 4ஆம் நாள் கைது செய்யப்பட்டார். இந்நிலையிலேயே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொஹான் ரத்வத்த மற்றும் அவரது மனைவிக்கு நுகேகொட நீதவான் நீதிமன்றம் இன்று பிணை வழங்கியுள்ளது.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் பாடசாலை மாணவன் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சுழிபுரம் சந்தியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவமானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. இதன்போது மூளாய் பகுதியைச் சேர்ந்த மு. சிறிபான்சன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் இரண்டு மாணவர்கள் இன்றைய நாள் வகுப்பிற்காக உந்துருளியில் சென்று கொண்டிருந்தனர். இதன்போது மறந்து போய் வீட்டில் விட்டுச் சென்ற பணத்தினை எடுப்பதற்காக திரும்பி வந்து கொண்டிருந்த வேளை அவர்களது உந்துருளி மதிலுடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது இரண்டு மாணவர்களும் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட வேளை ஒரு மாணவன் உயிரிழந்துள்ளார். மற்றைய மாணவன் படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். விபத்து சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வீட்டை சுற்றி கட்டப்பட்டிருந்த மதிலின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
நாடாளுமன்ற வீதியில் வீட்டை சுற்றி கட்டப்பட்டிருந்த மதிலின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததில் நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பண்டாரகம ராய்கம பகுதியைச் சேர்ந்தவரே உயிரிழந்துள்ளதாக வெலிக்கடை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் பிறந்த நாளான கடந்த 2ஆம் நாள் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர நாடாளுமன்ற வீதியில் கும்புக்க கஹதுவ பகுதியில் உள்ள வீடொன்றின் மதிலில் இருந்த பழைய இரும்பு வேலியை உயிரிழந்த நபரும் அவரது மகனும் அகற்றியுள்ளனர். பின்னர் புதிய வேலியை அமைப்பதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். இதன்போது உயிரிழந்த நபரின் மகன் கடையொன்றிற்கு சென்றிருந்த நிலையில் மதிலின் மீதமிருந்த பகுதியை தந்தை அகற்றும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். அப்போது சுவர் இடிந்து விழுந்ததுடன் குறித்த நபர் அதன் அடியில் சிக்கியதாகவும் இதனால் மரணம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
பலஸ்தீனியர்கள் மீது கடந்த 24 மணித்தியாலங்களில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் ஹமாஸ் அமைப்பினால் ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதலை தொடர்ந்து ஓராண்டாக நீடிக்கும் இந்த போரினால் பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே கடந்த மாதம் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டது.
இருப்பினும் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்து 48 மணி நேரம் கடக்காத நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் மீண்டும் இரு தாக்குதல்களை நடத்தியதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் நேற்றைய நாள் பலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் 84 பேர் காயமடைந்துள்ளதாக காசாவின் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் காசாவின் மத்திய பகுதியில் உள்ள ஏத்லிகள் முகாம் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட ஆளில்லா விமான தாக்குதலில் 4 சிறுவர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவின் வடபகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையில் 100க்கும் மேற்பட்ட நோயாளிகள் உயிரிழக்கும் நிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளதுடன் குறித்த மருத்துவமனையை இலக்கு வைத்து இஸ்ரேலிய படைகள் தாக்குதல்களை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பிரான்ஸ் பிரதமருக்கு எதிராக நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டதை அடுத்து பிரெஞ்சு அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது.
பிரான்ஸ் பிரதமர் மிஷேல் பார்னியருக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நிறைவேற்றப்பட்டதை அடுத்து பிரெஞ்சு அரசாங்கம் கவிழ்ந்துள்ளது. கடந்த 60 ஆண்டுகளில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு மூலம் பிரான்ஸ் அரசாங்கம் கவிழ்க்கப்படுவது இதுவே முதன்முறையாகும். இடது மற்றும் தீவிர வலதுசாரிகள் உட்பட பிரெஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்கள் 574 பேர்களில் 331 பேர் பிரேரணைக்கு ஆதரவாக வாக்களித்தனர். 2025ஆம் ஆண்டிற்கான பிரதமர் மிஷேல் பார்னியரினால் முன்மொழியப்பட்ட சமூக பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்பு உருவான நிலையிலேயே நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் 50 பில்லியன் பவுண்டுகளை மிச்சப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது தமது பாதுகாப்பு வரவு செலவு திட்டம் என்று பார்னியர் தெரிவித்திருந்தார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர்களிடமிருந்து ஆதரவை பெற தவறிய போதிலும் ஜனாதிபதி ஆணை மூலம் பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று பார்னியர் உறுதியாக தெரிவித்திருந்ததே எதிர்க்கட்சிகளை கோபம் கொள்ள வைத்துள்ளது. சர்வாதிகாரியாக செயல்படுவதாக குற்றச்சாட்டப்படும் மேக்ரோன் நிர்வாகத்தின் கீழ் இப்படியான நடவடிக்கைகள் சாதாரணம் என்றே கூறுகின்றனர். பிரதமர் மிஷேல் பார்னியர் தற்போது பிரான்சின் மிக குறுகிய காலம் பிரதமராக இருந்தவர் என்றே அறியப்படவுள்ளார். பிரதமர் மிஷேல் பார்னியரின் அரசாங்கம் கவிழ்ந்துள்ளமையானது ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுக்கு கடும் பின்னடைவாகவே பார்க்கப்படுகின்றது. தற்போது மேக்ரான் புதிய பிரதமரை அறிவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். தேர்தல் விவகாரத்தில் ஜேர்மனியும் பரிதாபமான நிலையில் தள்ளப்பட்டிருக்க தற்போது பிரான்சின் அரசியல் சூழல் ஐரோப்பிய ஒன்றியத்தில் மிகப்பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தும் என்றே கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி அமெரிக்காவில் மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக பொறுப்பேற்கவிருக்கும் நிலையில் ஐரோப்பிய வல்லரசு நாடுகள் பின்னடைவை சந்தித்து வருவது கவனம் பெற்றுள்ளது. மேலும் பிரான்சில் புதிதாக தெரிவாகும் பிரதமரும் தற்போதைய அதே நெருக்கடியை எதிர்கொள்ள நேரிடும். அது மட்டுமன்றி ஜூலை மாதத்திற்கு முன்னர் புதிய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலையும் முன்னெடுக்க முடியாத சூழலும் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.